வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு எவ்வளவு விஷயங்களை நீங்க பண்றீங்க. ஆனா இறைவன் உங்களை ஏற்றுக்கொண்டு அவருடைய அருளை நீங்க பெற்றுக்கொள்வதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. இந்தியன் ஆர்மியில ஒரு சோல்ஜர் எதிரிகளால் சுட்டு கொல்லப்படுறாருங்க. அவர் இறந்து போன செய்தியை அவருடைய குடும்பத்துக்கு தெரிவிக்கிறதுக்காக அந்த சோல்ஜருடைய நண்பர் அவர் ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நபருக்கு தெரியுது, அந்த இறந்து போன சோல்ஜருக்கு உறவுகள்னு வேற யாரும் கிடையாது, அவருடைய தந்தை மட்டும்தான். அவருடைய தந்தையும் பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காருன்ற தகவல் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல அந்த இறந்து போன சோல்ஜருடைய தந்தை அட்மிட் ஆயிருக்காருங்க. அந்த தகவலை கொண்டு வந்த சோல்ஜர் ஐசியூக்குள்ள போறாரு. போய் அந்த முதியவர் கிட்ட போய் நிக்கிறாரு. போய் நின்றவுடன் அந்த முதியவர் என்ன பண்றாருன்னா, சோல்ஜருடைய கையை இருக்க புடிச்சுக்கிறாருங்க. தான் பக்கத்துல வந்து நிக்கிறது தன்னுடைய மகன்ற உணர்வோட அந்த சோல்ஜருடைய கையை இருக்க புடிச்சுக்கிறாரு. முதியவருக்கு பாத்தீங்கன்னா கண் பார்வையெல்லாம் மங்கிருச்சு. அவர் கான்சியஸ் எல்லாம் கிடையாதுங்க. தன் மகன் வந்து நிக்கிறான் அப்படிங்கிற உணர்வோடையே கையை இருக்க பிடிச்சிருக்காரு. இரவு முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த முதியவர் அந்த சோல்ஜருடைய கையை இருக்க பிடிச்சிட்டு தாங்க இருக்காரு. அடுத்த நாள் அதிகாலையில முதியவர் இறந்துறாருங்க. அவர் இறந்துட்டாருங்கிற தகவலை சோல்ஜர் கிட்ட டாக்டர்ஸ் சொல்றாங்க. நீங்க அவருடைய மகன் தானே அப்படின்னு அங்க இருந்த டாக்டர்ஸ் சோல்ஜர் கிட்ட கேக்குறாங்க. உடனே சோல்ஜர் டாக்டர்ஸ் கிட்ட சொல்றாரு, நான் அந்த பெரியவருடைய மகன் கிடையாது, அவருடைய மகன் விபத்துல இறந்துட்டாரு, அந்த தகவலை சொல்றதுக்காக தான் இந்த ஊருக்கே நான் வந்தேன் அப்படிங்கிறாரு. டாக்டர்ஸ்க்கு ரொம்ப ஆச்சரியம். அப்ப எதற்கு இரவு முழுவதும் நீங்க அவர் கூட இருந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு சோல்ஜர் சொல்றாரு, நேற்று அந்த முதியவர் பக்கத்துல நான் நின்றவுடன் அவர் மகன் தான் வந்துட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என் கைய இருக்க புடிச்சிட்டாரு. கடைசி நேரத்துல அவர் இறந்து போகும்போது தன்னுடைய மகன் தன் கூட இருந்தாங்கிற உணர்வோடையே அவர் மகிழ்ச்சியா மன அமைதியோடு அவர் இறந்திருக்காரு. ஒருவேளை நான் அவர் மகன் இல்லைன்னு சொல்லியிருந்தேன்னா அவருக்குள்ள ஒரு வெறுமையும் தனிமையும் ஏற்பட்டிருக்கும். தான் மகன் கூட இல்லைங்கிற அந்த ஒரு மனக்கசப்புலே அவர் தன் உயிரை விட்டிருப்பாரு. அவர் உயிர் பிரியற நேரத்துல மன நிம்மதியோட இருக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நான் எதுவும் சொல்லாம இதே இடத்துல இருந்தேன் அப்படிங்கிறாருங்க. இந்த தகவலை கேட்டவுடன் டாக்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப வியப்பா இருந்தது. இப்ப நான் சொன்ன இந்த நிகழ்வு எனக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்க. உண்மையான அன்புக்கு ஒரு அற்புதமான உதாரணங்க. அந்த தகவலை கொண்டு வந்த சோல்ஜர் பாருங்களேன், ஒரு கான்ட்ரிபியூட்டரா இருந்தாருங்க. அவருக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாதுங்க யாருக்கிட்டையும். அந்த முதியோருடைய மன அமைதி முக்கியம். கடைசி நேரத்துல கூட அவர் நிம்மதியா இறந்து போனோம் அப்படிங்கிற உணர்வோட என்ன பண்றாரு, இரவு முழுவதும் அவர் பக்கத்திலே கையை பிடிச்சிட்டு நிக்கிறாருங்க. ஆனா இப்படிப்பட்ட அன்பை நம்ம வாழ்க்கையில எல்லார்கிட்டையும் வெளிப்படுத்துறோமாங்கிற ஒரு கேள்வியை உங்க எல்லார்கிட்டையும் கேட்கணும்னு நினைக்கிறேங்க. பொதுவா அன்புங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் டிரான்சாக்ஷன் மாதிரி ஆயிடுச்சுங்க. நீ எனக்கு இதெல்லாம் செஞ்சேன்னா நான் உனக்கு இதெல்லாம் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அன்பை எல்லாரும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில இருக்கிறதுனாலதான் உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமா வருதுங்க. இன்னொரு நான் கேள்விப்பட்ட ஒரு நிகழ்வு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேங்க. ஒரு முதியவர் இருக்காரு. அவருடைய ரெண்டு பிள்ளைகளும் ஃபாரின்ல இருக்காங்க.
இந்த முதியவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப தனிமையை உணர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. தன்கிட்ட யாரும் அன்பை வெளிப்படுத்தல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் அவருக்கு அதிகமா இருக்கு. அதனால என்ன தெரியுமா பண்ணுவாராம், அந்த ஊர்ல அதிகமா டிராபிக் இருக்கிற இடத்துக்கு போய் ரோட கிராஸ் பண்ண முயற்சி பண்ணுவாராம். அப்படி ரோட கிராஸ் பண்ண முயற்சி பண்ணும்போது யாராவது ஒருத்தர் வந்து அவருக்கு உதவி செய்வாங்க பாருங்களேன். அப்ப அன்பான வார்த்தைகள் அவர்கிட்ட பேசுவாங்களாம். அது அவருக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குமாங்க. அதனால அடிக்கடி என்ன தெரியுமா பண்ணுவாராம், அந்த ஊர்ல ரொம்ப அதிகமா டிராபிக் இருக்கிற இடத்துக்கு போய் இப்படி ரோட் கிராஸ் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாராங்க. அப்பயாவது யாராவது வந்து அவர்கிட்ட அன்பான வார்த்தைகள், ஆறுதலான வார்த்தைகள் சொல்லுவாங்களே அப்படிங்கிற அந்த ஏக்கத்துலங்க. இந்த உலகத்துல பணம் காசு இல்லாம ஏழ்மையில வாழ்றதை விட அன்பு கிடைக்காம தான் நிறைய பேர் ஏழ்மையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற எல்லா நபர்கள்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பின்றி அன்பை வெளிப்படுத்த ஆரம்பிங்க. அன்கண்டிஷனல் லவ் வெளிப்படுத்துங்க. அந்த சோல்ஜர் எப்படி அந்த முதியவர்கிட்ட அந்த எந்த எதிர்பார்ப்பின்றி அன்பை வெளிப்படுத்தினார், அந்த மாதிரி ஒரு அன்பை, தூய்மையான அன்பை நீங்க வெளிப்படுத்தும் போது உங்க வாழ்க்கையில மாயாஜாலங்கள் நடக்குங்க. அந்த இறைசக்தி உங்களை நேர்த்திய வழி நடத்துங்க, அற்புதங்களை நிகழ்த்தும். ரீசெண்டா கன்சல்டேஷன்ல ஒரு சகோதரியிட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த சகோதரி பதினாலு வருஷம் ஒரு அன்பான கணவரோட வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய கணவர் பாத்தீங்கன்னா ராணி மாதிரி இந்த சகோதரியை பாத்துக்கிட்டாங்களாம். ஒரு நாள் திடீர்னு அந்த சகோதரியுடைய கணவருக்கு பாத்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்துட்டாருங்க. அந்த சகோதரி பாத்தீங்கன்னா மனம் உடைஞ்சு போயிட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு குழந்தைகளை வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த மன உறுதியோடு அவங்க இருந்தாங்க. தான் கணவர் இருந்திருந்தா எப்படி அந்த குழந்தைகளை நல்லா வளர்த்திருப்பாரோ அந்த மாதிரி இவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, நல்லா அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு நல்லா ஆளாக்கி இருக்காங்க. அந்த சகோதரி என்கிட்ட சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? என் கணவர் இறந்துட்டாங்கிற அந்த உணர்வு எனக்கு இப்ப இல்ல சார், அவர் இன்னமும் என் கூடயே இருக்காருங்கிற அந்த உணர்வோடு தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இன்னமும் அவர் கூட நான் பேசுவேன். ஏதாவது கஷ்டங்கள் போராட்டங்கள் வந்ததுன்னா அவர் பேர் சொல்லி பேசுவேன் நானு. அவர் உள்ளுணர்வு மூலமா என்னை வழி நடத்துறாரு. உடல் மட்டும்தான் கிடையாது தவிர அவருடைய உணர்வு நிலை இன்னும் இருக்குங்கிறத நான் உணர்றேன் சார். நிறைய நேரம் அவர் என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறத நான் உணர்றேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. உண்மையான அன்புங்கிறது சோல் டு சோல் கனெக்ஷன் தாங்க. கணவருடைய உடல் இல்லைனாலுமே அவருடைய அந்த கான்சியஸ்னஸ், அந்த உணர்வு நிலையோடு அவங்க தொடர்பு கொண்டு அவங்க வாழ்க்கையை இப்ப நிறைவா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பூமியில நம்ம வாழும் போது அந்த சோல் டு சோல் கனெக்ஷனோட நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். இந்த தன்மையில இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தருடைய குறைகளை பார்க்காம அதை கடந்து இருக்கக்கூடிய அவங்களுடைய எசன்ஸோட நம்ம கனெக்ட் ஆகி அன்பை நம்மளால வெளிப்படுத்த முடியும். காமம்ங்கிறது மனிதர்கள், மிருகங்கள் எல்லாரும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வுங்க. அதை விட உயர்ந்த உணர்வு அன்பு. மனிதர்களா நம்ம எல்லாருமே அன்பை வெளிப்படுத்தணுங்க. அதற்கான உதாரணங்கள் இப்ப உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. இதை விட ஒரு உயர்ந்த நிலை இருக்குங்க. அது என்ன தெரியுமா? பக்திங்க. பக்திங்கிறத நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எங்கிருந்து வந்தோம், திரும்ப எங்க போக போறோங்கிற புரிதலோட வாழ்றது, அந்த ஞானத்தோட வாழ்றதுங்க.
கடவுள்கிட்ட இருந்து தான் வந்தோம், திரும்ப கடவுள்கிட்ட தான் நம்ம போக போறோம் அப்படிங்கிற அந்த புரிதலோட லைஃபை வாழ்றதுங்க. இந்த விழிப்புணர்வோட நம்ம வாழ்க்கையை வாழும்போது இந்த உலகத்துல இருக்க எல்லாமே இறைவனுடைய அம்சமா நம்ம பார்க்க ஆரம்பிப்போங்க. அப்ப நேச்சுரலாவே நம்ம கருணையை மையப்படுத்தி வாழ ஆரம்பிப்போங்க. கருணையின் வடிவமா இருக்கிற இறைவனே நம்ம இந்த தன்மையில வாழணும் தான் ஆசைப்படுறாரு. நம்ம சேனல்ல வர வீடியோஸை நீங்க பாக்குறீங்கன்னாலே நீங்க பக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்க வாழ்க்கையை வாழ்றீங்கன்னு அர்த்தங்க. அதாவது இறைவனுக்கு உங்க வாழ்க்கையில முதன்மை இடம் கொடுத்து நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இதுதான் இறைவனும் விரும்புறாருங்க. இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த இறைவன் அவர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய அன்பு தாங்க. ஆரம்பத்துல அவர் தனிமையில இருந்தாருங்க. அதனாலதான் நிறைய ஆன்மாக்களை படைத்து அந்த ஆன்மாக்கள் மூலமா கிடைக்கிற அன்புக்காக அவர் ஏங்கிக்கிட்டு இருக்காருங்க. அதுதான் அவருக்கு வேணுங்க. என்னைக்கு எனக்கு இறைவன் தான் முக்கியம், எனக்கு இறைவன் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு மனநிலையில நம்ம வாழ ஆரம்பிச்சோமோ அந்த இறையாற்றலுடைய வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. நம்ம சுமைகளை இறைவன் சுமக்க ஆரம்பிப்பாருங்க. நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கடவுள் ஒரு நாள் மனிதனுடைய உருவத்துல ஒரு காட்டுக்குள்ள நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அப்ப தெரியாம ஒரு தவளையை மிதிச்சு ஒரு இடத்துல அவர் நின்றுட்டு இருக்காரு. அந்த தவளையும் பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம வலியை தாங்கிக்கிட்டு ரொம்ப நேரம் அப்படியே இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் பாத்தீங்கன்னா கடவுள் தெரியாம ஒரு தவளை மிதிச்சு நிக்கிறோம் அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் காலை எடுத்துட்டு அந்த தவளை கிட்ட சொல்றாரு, உனக்கு தான் கத்துறதுக்கு நான் குரல் கொடுத்திருக்கேன்ல, நீ சத்தமா கத்திருந்தனா நான் மிதிச்சிருந்த காலை எடுத்திருப்பேன்ல அப்படிங்கிறார். அதுக்கு அந்த தவளை என்ன தெரியுமா சொல்லுச்சு? என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் போராட்டங்கள் வரும்போது இறைவா அந்த நேரத்துல உங்ககிட்ட தான் நான் பிரார்த்தனை பண்ணுவேன். இன்னைக்கு நீங்களே உங்க காலால் என்னை மிதிச்சு அந்த வலியை ஏற்படுத்தும் போது வேற யார்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுவேன், நான் என்னன்னு நான் பிரார்த்தனை பண்ணுவேன்? ஆனா என்னுடைய பிரார்த்தனை இன்னைக்கு எப்படி தெரியுமா இருந்தது? இறைவா இந்த வலியும் வேதனையும் நான் தாங்கிக்கிறதுக்கான அந்த மன உறுதியும் உடல் வலிமையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு தான் நான் பிரார்த்தனை பண்ணேன் அப்படின்னு அந்த தவளை சொல்லியிருக்குங்க. தனிப்பட்ட முறையில நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும்போது அந்த நேரத்துல நம்முடைய பிரார்த்தனையும் இந்த மாதிரி தாங்க இருக்கணும். ஏன் இறைவா அந்த கஷ்டத்தை கொடுத்தீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இறைவன் கிட்ட கேட்காம ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக தான் இறைவன் இதை அனுமதிச்சிருக்காரு, இதை முழு மனதோட நான் ஏற்றுக்கொள்றேன், இந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான அந்த மன உறுதியும் உடல் வலிமையும் எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க பிரார்த்தனை பண்ணுங்களேன். நிச்சயமாக அந்த இறைவன் உங்களை அந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பாருங்க. உன் துன்ப நாட்கள் முடிந்தது, இனி வரும் நாளெல்லாம் ஜெயமே என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.